வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் சார்வாகனன் அவர்கள் எழுதியிருக்கிற கனவு கதை என்ற கதையினை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் கதை சொல்லியாக ஒரு நடுத்தர வயது மனிதர் வருகிறார். அவரும் அவருடைய நண்பர் சிவப்பிரகாசமும் பக்கமாக இருக்கிற நேஷனல் ஸ்டோர் அப்படின்னு ஒரு கடைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நேஷனல் ஸ்டோருடைய உரிமையாளர் பேர் நடேசன். பொதுவாக அந்த நடேசனுடைய இயல்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைக்கு வந்தவங்கள வாங்க வாங்க அப்படின்வார், அவ்வளோதான். என்ன வேணும்னு கேட்க மாட்டார். அவர் ரொம்ப வேடிக்கையாக எழுதியிருப்பாங்க, பைபிள் படிக்கவில்லை என்றாலும் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற வாசகத்தை நடேசன் படித்த மாதிரி பின்பற்றி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடையில் மளிகை பொருட்கள், மருந்து பொருட்கள், அப்புறம் பால் பாக்கெட், இது தவிர மீதி எல்லா பொருட்களுமே கிடைக்கும். ரொம்ப குறிப்பாக குழந்தைகளுக்கு தேவையான சாக்லேட் ஐட்டங்கள் அதிகமாக இருக்கும். பென்சில், பேனா, அது மாதிரியான பொருட்கள் அதிகமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கடைக்கு வராங்க. இந்த கதை சொல்லியாக இருக்கிறவரும் சிவபிரகாசன்றவரும். எப்போ நடேசன் வாங்க வாங்கன்றவர் அப்படி இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப ஒரு குறும்பாக இவங்களை பார்த்து அப்படி சிரிக்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களை வரவேற்கிறார். இப்போ தனது கணக்கு மேஜைக்கு கீழே குனிந்து ஒரு பொருளை எடுத்து காட்டி, இதுக்கு என்ன பேர் நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ஸ்வீட் தரேன் அப்படின்றார். அது என்னன்னு வெளியில் எடுத்து பார்த்தா தராசு தட்டு. ஆனால் அது வித்தியாசமாக இருக்குது. ஒரு பக்கம் ஒரு தராசு தட்டு தான் இருக்குது, எடைக்கல் வைக்கிற பக்கம். இன்னொரு பக்கம் மேலும் கீழுமா மூணு தராசு தட்டுகள் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் அது பதில் சொல்ல தெரியல. அப்போ நடேசன் சொல்கிறாரு, ஒரே நேரத்தில் மூணு பேர் வாங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரே நேரத்தில் நிறுத்து தரலாம் அப்படின்ட்டு. அப்போ இவங்க ஆச்சரியமாக நினைக்கிறாங்க, இந்த கடைக்கு அவ்வளோ கூட்டமே வர்றதில்லை, அது எப்போ இப்போ நிறுத்தி தர போகிறாருன்னு நினைக்கிறாங்க. அதனால் நடேசன் வந்து பரவாயில்ல, உங்களுக்கு விடை தெரியலனாலும் பரவாயில்ல, ஆளுக்கு ஒரு ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னு தராரு. அந்த கதை சொல்லியாக இருக்கிற இந்த நண்பர் எடுத்துக்கிறாரு. ஆனால் சிவபிரகாசன் தனக்கு சுகர் இருக்குன்னு வேணான்னுறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த கடைக்குள்ளே ஒரு ஆசாமி வேக வேகமாக வரான். அவனை பார்த்தா சாமியார் போலவும் இல்லை, குடும்பி போலவும் இல்லை, நாற்பது வயசுக்கு இருக்கும். அவன் அங்கேருந்து வந்துட்டு அஞ்சு ரூபாய்க்கு இது பெப்பர்மெண்ட்டு முட்டாய் வாங்குறான். அஞ்சு ரூபாய் எடுத்து கொடுக்குறான். ஒரு கிலோ அஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க. அஞ்சு ரூபா நோட்டை எடுத்து கொடுத்துட்டு ஒரு கிலோ சாக்லேட் வாங்கிட்டு போகிறான். போனோடனே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த இந்த ரெண்டு நண்பர்களும் இவரை பின்பற்றி பின்னாடி போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற பூங்கா மாதிரி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுறான், ஆளுக்கு ஒரு ஒரு இதை எடுத்து கொடுக்குறான், பெப்பர்மெண்ட் சாக்லேட் எடுத்து கொடுத்து. அப்புறம் பார்த்தா எல்லாம் ஃப்ரீயாக தராங்க. அது ஒரு கிலோ சாக்லேட் இருந்தாலும் கூட்டம் நடந்து போனவங்க வந்தவங்க எல்லாரும் வந்து நின்றுக்கிறாங்க. வந்து நின்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ நான் எல்லாருக்கும் சாக்லேட் தரப்போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணா மணிக்கூண்டு பெருமாளுக்கு ஒரு பெரிய நமஸ்காரம் போடுங்கன்றார். மணிக்கூண்டை பார்த்து கும்பிட சொல்கிறார். எல்லாரும் விழுந்து கும்பிடுறாங்க. யார் யார்? சிறுவர்கள், பெரியவர்கள், குமரிகள், கிழவிகள், தமிழர்கள், தெலுங்குகள், எல்லா ஆட்களும் விழுந்து கும்பிடுறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு சாக்லேட்டை தூக்கி போட்டு அவன் போயிட்டே இருக்கான். எல்லாரும் கீழே குனிஞ்சு சாக்லேட்டை எடுக்கிறாங்க. நிமிந்து பார்த்தா அவன் காணான். அவன் அந்த பக்கம் மணிக்கூண்டு பக்கமாக ஓடி போயிட்டான். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கூட்டம் சேர்ந்தது போலவே கரைந்து விட்டது.
கடைக்கு திரும்பி வராங்க. நடேசன் சொல்கிறான், பார்த்தீங்களா பைத்தியம் போல இருக்குது இல்லை, ஆனாலும் அதால் ஒருத்தருக்கும் நஷ்டம் இல்லை என்று சொல்லி பெப்பர்மெண்ட் வாங்கியவன் விட்டு போயிருந்த ஐந்து ரூபாய் நோட்டின் மடிப்புகளை பத்திரமாக பிரித்து அதை ஆள்காட்டி விரலால் ஒரு தரம் சுண்டி தட்டிவிட்டு மேஜைக்குள் போட்டான். நாங்கள் ஆமாம் ஆமாம் என்றோம். சிவப்பிரகாசம் எச்சில் துப்பை எழுந்து கடைக்கு வெளியே போனான். நன்றி, வணக்கம்.